எங்கள் வீட்டில் பாவக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிக்குது. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் போட்டிருக்கோம். வெங்காயமும் கறிவேப்பிலை போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இங்கே பாருங்கள், தக்காளி போட்டோம். தக்காளி வதக்கிக்கலாம். பாவக்காவை நல்லா அரிஞ்சு க்ளீன் பண்ணி வதக்கி வச்சுருக்கேன். எண்ணெயில் போட்டு வதக்கிக்கோங்க நல்லா. அப்போ தான் அந்த கசப்பு ஸ்மெல்லே இருக்காது, நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. வதக்கிக்கோங்க நல்லா போட்டு. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வீட்டு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்படி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. சின்ன நெல்லிக்காய் சைஸில் ஒரு புளியை ஊற வச்சு போட்டிருக்க. குழம்பு கொதிச்சோன்னே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குழம்பு கொதிச்சிருச்சு, எடுத்துருங்க, ஆஃப் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். எங்கள் வீட்டில் பாவக்காய் புளி குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிக்குது. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் போட்டிருக்கோம். வெங்காயமும் கறிவேப்பிலை போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இங்கே பாருங்கள், தக்காளி போட்டோம். தக்காளி வதக்கிக்கலாம். பாவக்காவை நல்லா அரிஞ்சு க்ளீன் பண்ணி வதக்கி வச்சுருக்கேன். எண்ணெயில் போட்டு வதக்கிக்கோங்க நல்லா. அப்போ தான் அந்த கசப்பு ஸ்மெல்லே இருக்காது, நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. வதக்கிக்கோங்க நல்லா போட்டு. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வீட்டு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்படி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. சின்ன நெல்லிக்காய் சைஸில் ஒரு புளியை ஊற வச்சு போட்டிருக்க. குழம்பு கொதிச்சோன்னே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குழம்பு கொதிச்சிருச்சு.